Welcome ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sakravali கிழங்கு குழம்புங்க, புளிக்குழம்பு. அதோட காலிஃப்ளவர் பொரியல் தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவரை வந்து வெந்நீரில் போட்டு எடுத்திருக்கேன், போட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். அது காலிஃப்ளவருக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய், ஒரே ஒரு வத்த மிளகா. இங்கே வந்து sakravali கிழங்கு வேக வச்சு ரெண்டு விசிலுக்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அரைக்கிறது பார்த்திங்கன்னா தனியா ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு. இந்த மாதிரி பொடியை சேர்த்து அரைச்சி பாருங்கள். வெறும் பொடியாக தான் அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாகவும் அரைச்சிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஏற்கனவே அதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுருக்கேன் காலிஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. நான் உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேங்காவையும் ஒரு வத்த மிளகா இல்லை பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா மாற்றி போட்டுக்கோங்க. கிரைண்டர் ஒரு பக்கம் ஓடுதுங்க, அதனால் நான் வந்து குக்கரில் சாதம் வச்சுருக்கேன். நம்ம பொடியை அரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாங்க, குழம்புக்கு தான். இப்போது காலிஃப்ளவரை நல்லா இறக்கி விட்டு நல்லா வறுத்து கொடுங்க. நல்லா வெந்நீரில் போட்டுட்டு சுத்தப்படுத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதிக்கு அப்படியே காலிஃப்ளவரை போட்டு வச்சுருங்க. கொஞ்சம் அடுப்பை வந்து ஏற்றி விட்டு காலிஃப்ளவரை நல்லா வா ஒரு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இது நல்லா வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து தண்ணியெல்லாம் நல்லா எவப்ரேட் ஆகிடுச்சு, இதுவாகிடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் எண்ணெய் விட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்கலாம். கருவேப்பிலை, இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சு மசாலா சேர்த்துக்கலாம். வெறும் தேங்காய், வத்த மிளகாய், உப்பு சேர்க்கல. நான் அடுப்பை சிம் பண்ணிட்டேன். இப்போது எண்ணெய் விட்டு நல்லா வறுத்து கொடுங்க.
ரொம்ப ஈஸியான பொரியல். வத்த மிளகாய்க்கு பதில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது அப்படியே வதங்கி வரட்டுங்க எல்லாம் சேர்ந்து. சாதத்தில் கூட நெய் விட்டு சாப்பிட்லாம். இப்போ இது வதங்கி கொடுக்கட்டும், பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு. நீங்கள் இப்படி தொட்டு அமுக்கும்போது காலிஃப்ளவர் வெந்திருக்கும். ஒன்று பாருங்கள். இப்போ கொஞ்ச நேரம் வதக்கிட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான பொரியல், காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம sakravali கிழங்கு அதை ஸ்வீட் பொட்டேட்டோ குழம்பு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேங்க, எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கட்டும். நம்ம பார்க்கலாம். சாம்பார் வெங்காயம் இருந்தால் நீங்கள் சாம்பார் வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லாதால சாதா வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது இந்த ஸ்டேஜ் வதங்கும் போது sakravali கிழங்க சேர்த்துக்கலாம். நான் sakravali கிழங்கோட கூட வந்து சேப்பங்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இது சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க, பார்க்கலாம். இப்போ இதோடு பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சா தக்காளி வெங்காயம் விழுது இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, நம்ம அரைச்சிருக்கோங்க இல்லையா அந்த பொடி ஒரு ஸ்பூன், அதோட புளி தண்ணி தேவையான அளவு தண்ணி.
உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும், பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்வீட் பொட்டேட்டோ குழம்பு ரெடியாக எடுத்து இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக ஸ்வீட் பொட்டேட்டோ குழம்பு தயார். அதோட காலிஃப்ளவர் பொரியல், sakravali குழ குழம்பு, காலிஃப்ளவர் பொரியல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.